பேரா ஊரணி சின்ன கருப்பி பெரிய மனுஷியானா.
இந்த பாடலை கேட்காதோர் யாரேனும் உண்டா என்ன? டி எம் எஸ் பாடிய பாடல் தான். திரைப்படம் அன்னை வேளாங்கண்ணி. இந்த பாடலுக்கு இசையமைத்தது யார்? அதே இசையமைப்பாளர் இசையமைத்த மற்றொரு பொக்கிஷத்தை பாருங்கள்.
கன்னி ராசி என் ராசி.
காளை ராசி என் ராசி.
இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் குமார விஜயம். எழுபத்தி ஆறில் வெளிவந்த திரைப்படம். கமல்ஹாசனும் ஜெயசித்ராவும் நடித்தது. அதே இசையமைப்பாளர் இசையமைத்ததுதான். இப்படியும் இசையமைக்க முடியுமா என்று வியக்க வைத்தவர் நம்மை. இந்த இசை மாமேதை இன்னும் என்னென்ன பொக்கிஷங்களை எல்லாம் நமக்கு அள்ளி தந்திருக்கின்றார் பாருங்கள்.
பூசிட்டு கன்னங்கள் பொன்மணி தீபத்தில் பால் பொங்கல் பொங்கல். கருணை மழையே மேரி மாதா.
திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டாயே ஸ்ரீ.
நிச்சயமாக யார் இந்த இசை மாமேதை என்று நீங்கள் இனம் கண்டிருக்கலாம். மலையாளத்தில் இவர் இசையமைத்தது ஐநூறுக்கும் மேற்பட்ட படங்கள். தமிழுக்கு வந்து இவர் இசையமைப்பது அபூர்வம் என்கின்றார்கள். முக்கியமான தயாரிப்பாளர்கள், மலையாள இயக்குநர்கள் தமிழில் படம் எடுக்கும் பொழுது அவர்களின் அன்பு கட்டளைக்காக இங்கு வந்து இசையமைத்துக் கொடுப்பாராம். அவர் வேறு யாரும் அல்ல நேயர்களே, இளையராஜா, சங்கர் கணேஷ், ஏன் மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களுக்கும் கூட ஒரு குரு ஸ்தானத்தில் இருந்தவருமான தேவராஜ் மாஸ்டர் என்று செல்லமாக அனைவராலும் அழைக்கப்படும் திரு தேவராஜன் அவர்களைத்தான் நாம் இந்த வீடியோவில் காணப்போகின்றோம். இப்பொழுது இங்கே நீங்கள் கேட்ட பாடல்கள் மட்டுமல்ல, இன்னும் நிறைய பாடல்களுக்கு இசையமைத்திருக்கின்றார். ஒவ்வொன்றாய் நாம் இங்கு காண்போம் நேயர்களே. ஸ்கிப் செய்யாது இறுதி வரை இந்த வீடியோவை காணுங்கள்.
கடலின் ஓரத்தில் நீங்கா இன்ப காவியமா.
என்கிற மிக அற்புதமான ஒரு மெட்டை தமிழ் திரையிசைக்கு தந்தவர் தான் தேவராஜ் மாஸ்டர் என்று செல்லமாக அழைக்கப்படும் ஜி தேவராஜன் அவர்கள். ஜி தேவராஜன் அவர்கள் பிறந்தது கேரள மாநிலம் கொல்லம் பரவூர் என்கின்ற ஊரில்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பிறக்கின்றார். மலையாளம், தமிழ், கன்னடம் இசைத்துறைகளில் அசாத்திய சாதனைகளை எல்லாம் புரிந்து இரண்டாயிரத்தி ஆறு மார்ச் மாதம் இந்த மண்ணை விட்டு மறைந்தார். ஆனாலும் அவருடைய படைப்புகளுக்கும் புகழுக்கும் எந்த காலத்திலும் மறைவு இருக்காது.
காலத்திரையில் எழில் பொங்கும் கனக கருணை ஓவியமா.
தேவராஜ் மாஸ்டர் தன்னுடைய இருபத்தி ஓராவது வயதிலேயே இசைத்துறைக்கு வந்துவிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் அவர் ஹார்மோனியம் வாசிக்க ஆரம்பித்தவர். அவர் இறக்கும் வரை இசையில்தான் எனது ஜீவன் இருக்கின்றது என்று சொல்லிக் கொண்டிருந்தாராம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த பாடல் அன்னை வேளாங்கண்ணி என்கின்ற திரைப்படத்தில் இடம்பெற்றது என்பது அறிந்ததே. அந்த திரைப்படத்திற்கு இசை தி தேவராஜன் அவர்கள். அவர் எப்படி இந்த திரைப்படத்திற்கு இசையமைக்க வந்தார் என்பது ஒரு சுவையான கதை. அதற்கு முன்பாக இந்த திரைப்படத்தை பற்றி ஓரிரு வரிகள் கூறுவோம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஆகஸ்ட் மாதம் வெளிவருகின்றது. அதுவும் சுதந்திர தினத்தன்று. இந்த திரைப்படத்தில் நடித்தவர்கள் மிகப்பெரிய பிரபலங்கள்: Gemini Ganesan, Padmini, Jayalalithaa, Srividya, Muthuraman, Sivakumar, K R Vijaya, Devika, Thengai Srinivasan, Surulirajan, Nagesh மற்றும் மேஜர் சுந்தரராஜன் மிக முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். மற்றொரு முக்கிய செய்தி என்னவென்றால் கமல்ஹாசன் இதில் கௌரவ தோற்றத்தில் வந்து போவார். அது மட்டுமல்ல, அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் அசிஸ்டன்ட் டான்ஸ் மாஸ்டராகவும் இந்த திரைப்படத்தில் கமல்ஹாசன் பணியாற்ற இருக்கின்றார் என்பது ஒரு சிறப்பு செய்தி. ஜெயலலிதாவின் நடிப்பு மிக பிரமாதமாக இருக்கும் இந்த திரைப்படத்தில் என்கின்றார்கள். நர்ஸ் மேரி என்கின்ற ஒரு கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார் ஜெயலலிதா.
தஞ்சாவூர் ஜில்லாவுல வேளாங்கண்ணின்னு ஒரு கிராமம், அழகான கடலோரம்.
இசை அமைப்பாளர் திரு ஜி தேவராஜன் அவர்கள் இந்த திரைப்படத்திற்கு இசையமைப்பதற்கு வந்ததற்கு ஒரு சுவையான கதை உண்டு என்று சொன்னேன். இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் மற்றும் இயக்குநரான தங்கப்பன், கே தங்கப்பன் என்பவர் ஜி தேவராஜ் அவர்களுக்கு மிகச்சிறந்த நண்பர். தங்கப்பன் ஒரு ஜாம்பவான். அவர் ஒரு நடிகரும் கூட, இயக்குனர் மாத்திரமல்ல, தயாரிப்பாளர். அத்துடன் அல்லாது சினிமா கலை சம்பந்தமான விஷயங்கள் அனைத்து நுணுக்கங்களையும் தெரிந்தவர் கே தங்கப்பன். தங்கப்பன் அவர்கள் இந்த படம் மட்டுமல்ல, வில்லியனூர் மாதா என்றொரு படத்தையும் பிறகு ஒரு காலத்தில் எடுத்திருக்கின்றார். ஆக கே தங்கப்பன் இந்த படம் எடுக்கும் பொழுது ஒரு டிவோஷனல் பிலிமாக இருக்கின்றது, அதனால் இசையால் மெருகூட்ட வேண்டும் என்பதே அவருடைய கோரிக்கை ஜி தேவராஜன் அவர்களிடம். ஜி தேவராஜன் அவர்கள், நான் எப்படி இசையமைத்தாலும் உன் படம் ஓடும், இருப்பினும் அந்த படத்தை மெருகூட்டுவோம் வா என்று இசையமைக்க வந்ததாக ஒரு செய்தி. திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை தந்தது. காரணம் கதையம்சம், அடுத்தது ஸ்டார் வேல்யூ, அனைவரும் சிறந்த நடிகர்கள் நடிகைகள், போதாக்குறைக்கு இசை மற்றும் பாடல்கள். பாடல்களை கவிஞர் வாலியும் கண்ணதாசனும் தான் எழுதியிருப்பார்கள்.
தென்னை உயர பனை உயர சென்னல் உயர்ந்து கதிர் பெருக.
கவிஞர் கண்ணதாசன் தான் இந்த வரிகளை எழுதியது. அத்தனை அனுபவித்து எழுதியிருப்பார். ஜி தேவராஜன் கண்ணதாசன் காம்பினேஷன் மிக பிரமாதமாக இருக்கும். மற்ற பாடல்களை பார்த்தாலும் அப்படித்தான் இருக்கும்.
மின்னும் தாழை மடல் விரியும் வேளாங்கண்ணி எனும் ஊரா.
ஜி தேவராஜ் அவர்கள் இசையமைத்த இந்த திரைப்படம் மொழி மாற்றம் செய்யப்பட்டு தெலுங்கு, மலையாளம், கன்னட மொழிகளிலும் வெளியிடப்படுகிறது. அங்கும் வெற்றி பெற்றது இந்த திரைப்படம். அதே பாடல்கள் தான். பாடல்கள் அந்த மொழிகளில் இருக்கும்.
அன்னை வேளாங்கண்ணி என்கின்ற இந்த திரைப்படத்தில் மொத்தம் எட்டு பாடல்கள், அனைத்து பாடல்களும் ஹிட் ஆகின என்பதுதான் சிறப்பு செய்தி.
கருணை மழையே மேரி மாதா கண்கள் திறவாயோ.
இந்த பிரபலமான பாடலையும் கவிஞர் கண்ணதாசன் தான் எழுதினார் என்பதை சொல்லித் தெரிவதல்ல. இசை அமைப்பாளர் ஜி தேவராஜன் அவர்கள் இசை அமைத்த இந்த பாடல் எந்த ராகத்தை அடிப்படையாக கொண்டுள்ளது என்பது நேயர்களுக்கு ஒரு கேள்வியாக விடப்படுகிறது. நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய பதிலை தெரிவிக்கலாம். இது அனுமந்தோடியா அல்லது சிந்து பைரவியா அல்லது வேறு ஏதேனும் ராகமா என்பதை நீங்கள் இதை கண்ணுறும் நேயர்கள் உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் இதை தெரிவிக்கலாம்.
கண்கள் கலங்கும் ஏழை மகனின் கால்கள் தருவாயோ.
இதே திரைப்படத்தில் இசை அமைப்பாளர் ஜி தேவராஜன் அவர்கள் மற்றொரு ஒரு ஜனரஞ்சகமான பாடலை தந்திருப்பார். அதை டி எம் சௌந்தரராஜன் வெண்கல குரலில் அழகாக பாடியிருப்பார்.
பேராவூரணி சின்ன கருப்பி பெரிய மனுஷியா
கண்ணதாசன் எழுதியதுதான், கவிஞர் கண்ணதாசன் எழுதிய பாடல் தான். பார்ப்பதற்கு பாடலை கேட்பதற்கு வாலி எழுதியதோ என்று கூட நான் நினைத்தேன் இந்த பாடலை கேட்கும் பொழுது. ஆனால் உள்ளே சென்று அந்த சரணங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது கண்ணதாசனின் வரிகள் கண்கூடாக தெரிகின்றது.
பெரிய மனுஷியான பிறகு தண்ணி எடுக்க போன
சிவகுமார் தான் பாடி நடனமாடுவதாக இது ஒரு காட்சி அமைப்பு. இது கரியோகிராஃபி, அதாவது நடன அமைப்புகள் யார் என்றால் கமல்ஹாசன் தான். இது உதவி நடன இயக்குநராக கமல்ஹாசன் இது பணியாற்றிய படம் என்று முன்பே சொன்னேன். சிவகுமார் கூட ஒரு முறை பேட்டியில் சொல்லியிருக்கின்றார், எனக்கு பழைய படங்களை நிறைய படங்களில் ஆட்டுவித்திருக்கின்றார் மனுஷன் என்று கமல்ஹாசனை ஒரு ஒரு முறை மேடையில் சொல்லியிருக்கின்றார் சிவகுமார். ஒருவேளை இந்த மாதிரியான படங்களைத்தான் அவர் கூறியிருந்திருக்க கூடும்.
தண்ணி எடுக்க போன இடத்தில் தடுக்கி விழுகலானா,
கிராம போன்களில் அனைத்து இடங்களிலும் ஒலித்த பாடல், வானொலிகளில் மட்டுமல்ல, அதுவும் குறிப்பாக இலங்கை வானொலி அடிக்கடி ஒளிபரப்பியது என்பது ஒரு அடிக்கடி நான் சொல்லும் செய்தி. இது கிராம போன்களில் எல்லா இடங்களிலும் நாம் இந்த பாடலை கேட்டிருப்போம்.
தடுக்கி விழுந்த அவளை மச்சான் தாங்கி பிடிக்கலானா.
டி எம் சௌந்தரராஜன் அவர்களுடைய படத்தை காட்டிவிட்டு அவரை பற்றி ஒன்றுமே சொல்லவில்லையே என்று வருந்துபவர்கள் நிறைய பேர் இருக்கலாம். ஒரே வரியில் சொல்லலாம் டி எம் எஸ் ஐ பற்றி. இறைவன் இவருக்கு எக்ஸ்ட்ரா அருளை கொடுத்திருக்கின்றார் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த பாடலை டி எம் எஸ் உடன் இணைந்து பாடும் அந்த பெண் குரல் யார் என்று தெரிகிறத நேயர்களே? படத்தில் பாருங்கள். இவர்தான் பி மாதுரி என்பவர். பி மாதுரி அவர்கள் இதே திரைப்படத்தில் இன்னும் இரண்டு மூன்று பாடல்களை பாடியிருக்கின்றார். ஒரு சங்கீத வித்வான் இவர். திருச்சிராப்பள்ளித்தான் இவருக்கு பூர்வீகம். ஜி தேவராஜன் அவர்களுடைய இசைக்குழுவில் ஆரம்ப காலத்தில் பாடிக்கொண்டிருந்தார். தேவராஜ் அவர்கள் இசையமைக்கும் படங்கள், அது மலையாளமாக இருந்தாலும் சரி தமிழாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக இவருக்கு வாய்ப்பு கொடுப்பார். மாதுரி அவர்களுடைய இயற்பெயர் சிவஞானம் என்று கூறப்படுகிறது.
நேயர்களே, நாம் எங்கு பார்த்து கொண்டிருப்பது இசை அமைப்பாளர் ஜி தேவராஜன் அவர்கள் இசையமைத்த படங்கள், பாடல்கள், அதன் குறிப்புகளைத்தான். இதே திரைப்படத்தில் அன்னை வேளாங்கண்ணி என்கின்ற அதே திரைப்படத்தில் மாதுரி, பி மாதுரி சிவஞானம் என்கின்ற மாதுரியும் கே ஜே ஜேசுதாஸ் அவர்களும் பாடிய மிக பிரபலமான பாடல். அற்புதமாக இசையமைத்திருப்பார் ஜி தேவராஜன் அவர்கள். அதுபோல பி மாதுரியின் குரலை பாருங்கள். பாடல் காட்சியில் ஜெயலலிதாவும் ஜெமினி கணேசனும் நடித்திருப்பார்கள். மிக அற்புதமான பிக்சரைசேஷன். அது ஒரு புறம். பாடலை கேட்டால் ஆடியோ சைடு நீங்க பார்த்தீர்களானால் கே ஜே ஜேசுதாசனுடைய அந்த அருமையான ஒரு கந்தர்வ குரல், பி மாதுரியின் குரல். மாதுரியினுடைய குரலை பார்த்துவிட்டு எல்லோரும் வாணிஜெயராமோ என்றெல்லாம் கேட்டனர். அப்பொழுது
வானமெனும் வீதியிலே
எத்தனை ஒரு பள்ளீர் பாருங்கள். எங்கே இந்த பாடகி என்று கேட்க தோன்றுகிறதல்லவா? ஏன் இவர் நிறைய பாடவில்லை? அதுதான் தமிழ் சினிமா.
குளிர்வாடையெனும் தேரினிலே
ஜி தேவராஜ் அவர்களினுடைய கண்டுபிடிப்பு தான் மாதுரி அவர்கள். நான் முன்பு சொன்னது போல தேவராஜ் அவர்களுடைய இசையில் தான் பாடகி மாதுரி அவர்கள் நிறைய பாடல்கள் பாடியிருக்கின்றார். மற்ற இசையமைப்பாளர்களினுடைய இசையில் தமிழில் அவர் எந்த பாடலும் பாடவில்லை என்பதே ஒரு அப்படி ஏதேனும் ஒரு பாடல் பாடியிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் நேயர்கள் குறிப்பிடலாம்.
ஓடி வரும் மேகங்களே கொஞ்சம் நில்லுங்கள்.
ரிதம் செக்ஷனை பாருங்கள், அத்தனை பிரமாதமாக இருக்கும். குறிப்பாக தப்லாவினுடைய நடை அத்தனை அழகு.
என் உறவுக்கு யார் தலைவன் என்று கேட்டு சொல்லுங்கள், மாதாவை கேட்டு சொல்லுங்கள்.
ஜெமினி கணேசன் அவர்கள் இந்த திரைப்படத்தில் சற்றேறக்குறைய பாதி படத்திற்கு மேலே தான் வருவார். இவர் வந்த பிறகுதான் ஜெயலலிதாவினுடைய கதையம்சத்தில் ஒரு அழுத்தம் ஏற்படும்.
வானமெனும் வீதியிலே.
ஜே ஜேசுதாஸ் அவர்களினுடைய அந்த கந்தர்வ குரல் அனைவரையும் மயக்கும். இந்த பாடலை கேட்டுவிட்டு பார்த்துவிட்டு நாம் யாரை பாராட்டுவது என்பதை நேயர்களாகிய நீங்கள் தான் முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும். இசையமைப்பாளரை பாராட்டுவதா, பாடகரை பாராட்டுவதா, பாடகியை பாராட்டுவதா? நடிகர்கள் ஜெமினி கணேசன், ஜெயலலிதா, அத்தனை பிக்சரைசேஷன். முன்பு சொன்னது போல அன்னை வேளாங்கண்ணி என்ற திரைப்படத்தினுடைய புராணம் போதும் என்று நினைக்கின்றேன். இன்னும் இரண்டு மூன்று பாடல்கள் எல்லாம் உள்ளன தேவராஜனுடைய இசையில். அடுத்து பாருங்கள், துலாபாரம் என்கின்ற ஒரு படம். ஒரு சூப்பர்ப் சாங் டியூன் செய்திருப்பார் ஜி தேவராஜ் அவர்கள். ஷூர், இது தேவராஜ் அவர்கள் இசையமைத்த பாடலா? நான் யாரோ என்றல்லவா நினைத்தேன் என நீங்கள் வியந்து போவீர்கள்.
கன்னங்கள் பொன்மணி தீபத்தை பால் பொங்கல் பொங்குது பன்
துலாபாரம் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டிலேயே மலையாளத்தில் வந்துவிட்டது. அதன் பிறகு மொழியாக்கம் செய்யப்பட்டது தமிழுக்கு அறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில்.
பொங்கல் பிறந்தாலும் தீபம் எரிந்தாலும் ஏழைகள் வாழ்வது.
ஒரு சீன் சொன்னால் டக்கென்று புரிந்து கொள்ளும் மனோபாவம் உள்ளவர். அந்த அளவுக்கு அறிவும் அழகும் நிறைந்த ஒரு நடிகர் ஏ வி எம் ராஜன் என்பாராம் பீம் சிங். நேயர்களே, நாம் இசை அமைப்பாளர் ஜி தேவராஜன் அவர்கள் இசையமைத்த பாடல்களையும் அதன் குறிப்புகளையும் நாம் அனைவரும் பார்த்து வருகின்றோம். இதே திரைப்படத்தில் இன்னும் சில பாடல்கள் ஹிட் தான் இருந்தாலும் கூட நாம் அடுத்த படத்திற்கு செல்வோம். குமார விஜயம் என்கின்ற ஒரு அற்புதமான படம். அந்த படத்தில் கமல்ஹாசன் நடித்த படம், கமல்ஹாசன் ஜெயசித்ரா நடித்த படம். மிக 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 ஒரு ஹிட் சாங் அது. அது என்ன பாடல்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வெளிவந்த திரைப்படம் இது. ஜெகநாதன் தான் டைரக்ட் செய்திருப்பார். தூயவன் வசனம் எழுதியிருப்பார். கதை கோமல் சுவாமிநாதனுடையது. இது அவருடைய நாடகம். அந்த நாடகத்தினுடைய பெயர் பெருமாள் சாட்சி என்ற தலைப்பில் இதை நாடகமாக பதிவிட்டிருந்தார். மேடை அரங்கேற்றியிருந்தார் கோமல் சுவாமிநாதன். என்ற கதை பிடித்து போகவே அந்த படத்தை திரைப்படமாக்கினார்கள். இது ஒரு சூப்பர் டூப்பர் சாங் என்று சொன்னால் நிச்சயமாக அது மிகையல்ல. பட்டி தொட்டி அத்தனை இடங்களிலும் பரவி கிடந்தது இந்த பாடல்.
ராசி என் ராசி
காளை ராசி என் ராசி,
சுசீலாவும் கே ஜே ஜேசுதாசும் பாடிய ஒரு சூப்பர் சாங் இது. அவர்களுடைய ஹிட் சாங்ஸ் வரிசையில் இந்த பாடல் முதலிடத்தில் வரும், முதல் வரிசையில் வரும்.
ரிஷப காளை ராசி என் ராசி.
இந்த பாடலை கமல்ஹாசன் தான் பாடுவதாக இருந்ததாம். முதலில் தயாரிப்பாளர்கள் தான் கூறினார்களாம் ஜேசுதாஸை வைத்து பாட வைப்போம் என்று. அதன் பிறகுதான் ஜேசுதாஸ் பாடினார் அந்த பாடல். ஜேசுதாசும் சுசீலாவும் பாடினார்கள். இசை அமைப்பாளர் ஜி தேவராஜன் அவர்களுடைய இசையில் கமல்ஹாசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்திலேயே ஒரு பாடல் பாடியிருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பாடலுக்கு பிறகு நாம் அதை காண்போம்.
பொருத்தம் தானா நீ யோசி.
அது பொருந்தாவிட்டால் சன்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் அந்தரங்கம் என்கின்ற தலைப்பில் ஒரு திரைப்படம் வருகின்றது. கமல்ஹாசன் நடித்திருப்பார், தீபா நடித்திருப்பார், தேவராஜ் ஜி தேவராஜ் அவர்கள் தான் இசை அந்த அந்த திரைப்படத்திற்கு. அதில் ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சாங் கமல்ஹாசன் பாடியிருப்பார் பாருங்கள். அந்தரங்கம் என்கின்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் வந்த மிக மிக வித்தியாசமான ஒரு திரைப்படம். முக்தா சீனிவாசன் தான் இயக்கியிருப்பார் அந்த திரைப்படத்தை. பிரகாசம் என்பவர் கதை எழுதியிருப்பார். எம் எஸ் விஸ்வநாதனைத்தான், மெல்லிசை மன்னரைத்தான் முதலில் அவர்கள் ஒப்பந்தம் செய்திருக்கின்றார்கள். அதற்கு பிறகுதான் தேவராஜை ஜி தேவராஜ் அவர்கள் இசை அமைப்பாளராக ஒப்பந்தம் செய்யப்பட்டார். இந்த திரைப்படத்தில் கமல்ஹாசன் முதன் முதலில் ஒரு பாடல் பாடியிருக்கின்றார். அந்த பாடல் தான் இந்த பாடல்.
ஞாயிறு ஒளி மழையில்
உங்கள் குளிக்க வந்த
தீபா இந்த திரைப்படத்தில் சற்று துணிந்தே நடித்திருப்பார் என்று தான் சொல்ல வேண்டும். காரணம், அத்தனை கிளாமரஸ் ரோல். ஆரம்பத்தில் இந்த பாடல் சென்சாரில் தடை செய்யப்படுமா என்ற ஒரு சந்தேகம் இருந்ததாம். பிறகு அது அனுமதிக்கப்பட்டது. அதன் பிறகுதான் அந்த பாடல் திரைப்படத்தில் இடம்பெற்றது.
அவள் பூவுடலில் புது அழகினை படைக்க வந்தே.
இந்த பாடலை கேட்டுவிட்டு இசை வட்டாரத்தினர் ஒரு கருத்து தெரிவித்தார்கள். இந்த பாடலில் சரணம் செல்லும் பொழுது மேஸ்தா மேல் ஸ்தாயில் செல்லும் பொழுது அவ்வளவு இலகுவாக அவ்வளவு லாவகமாக செய்ய செல்ல இயலாது கமல்ஹாசனுக்கு. இருப்பினும் கமல்ஹாசன் ஒரு ஹீரோ, அதுவும் அந்த காலத்திலேயே வளர்ந்து வந்த ஹீரோ. ஆதலால் அந்த பாடலை அனுமதித்தார்கள். வேறு யாரேனும் பாடியிருந்தால் அந்த பாடலை அனுமதித்திருந்திருக்க மாட்டார்கள் என்கின்றது இசை வட்டாரத்தினுடைய கலைஞர்கள் கூறும் கருத்து.
ஞாயிறு ஒளி மழையில்
நேயர்களே, இந்த பாடல் ஜி தேவராஜ் அவர்கள் தேவராஜன் அவர்கள் இசையமைத்த பாடல் என்பதனால் தான் இந்த குறிப்பை சொல்கின்றோம். சரணத்தில் அது எந்த இடம் என்பதை சற்று பார்ப்போமே.
உலகெங்கும் பொங்கித் ததும்பும் அழகெந்த நாணை கடம்.
கமல்ஹாசனுக்கு இது முதல் பாடல். அது மாத்திரமல்ல, அவர் ஒரு ஹீரோ என்பதனாலேயே தேவராஜன் அவர்கள் இதை அனுமதித்திருக்கின்றார் என்றே நம்பப்படுகிறது. அதே ஆண்டு வெளிவந்த மற்றொரு திரைப்படம் ஒரு பக்திமயமான படம், சுவாமி ஐயப்பனை பற்றியது. சுவாமி ஐயப்பன் என்கின்ற தலைப்பில் வெளிவந்த படம் அது. ஜெமினி கணேசன், ஏ வி எம் ராஜன் எல்லோரும் நடித்த படம். நம்பியார், கே ஜே ஜேசுதாஸ் கூட பாடியிருக்க பாடல்கள் பாடியிருக்கின்றார். இசை ஜி தேவராஜன் தான் மிக அற்புதமாக இசையமைத்திருப்பார். ஏறக்குறைய அனைத்து பாடல்களுமே நன்றாக இருக்கும். அதிலும் கே ஜே ஜேசுதாஸ் பாடிய இந்த பாடல்கள்
திருப்பார்கடலில் பள்ளி கொண்டாயே ஸ்ரீமன்னாராயணா.
சுவாமி ஐயப்பன் என்கின்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற ஜி தேவராஜன் இசை அமைத்த இந்த பாடல் உலக பிரசித்தி பெற்ற பாடலாக மாறிப்போனது. கே ஜே ஜே அவர்கள் அப்படி இழைத்திருப்பார் தன்னுடைய குரலை.
திருமகள் துணையில் அமைதி கொண்டாயே ஸ்ரீமன்னாராயணா.
இதே திரைப்படத்தில் இடம்பெற்ற மற்றொரு அசத்தும் பாடல், பக்திமயமான பாடல், டி எம் எஸ் பாடிய பாடல்.
அழுதை எனும் நதி தனில் தலை மூழ்கி அங்கிருந்து இரண்டு கல் எடுத்து.
நன்றி நேயர்களே. இசை அமைப்பாளர் ஜி தேவராஜன் அவர்கள் இசையமைத்த சில பாடல்களையும் அதன் குறிப்புகளையும் நாம் இங்கு கண்டோம். மற்றொரு வீடியோவில் இந்த வீடியோவின் தொடர்ச்சியை காண்போம், அல்லது மற்றொரு லெஜெண்டை பற்றி விரிவாக நாம் காண்போம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், MAHENDIRAN GLOBAL TVயிலிருந்து. நன்றி, வணக்கம்.